வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் வெடித்த மோதல்னு சொல்லலாம். இந்த தடவை வந்து ஷிண்டே தரப்பு, அதாவது ஷிண்டே தரப்பு யாரை நோக்கி பாய்கிறது? குமாரசாமி நோக்கி. அப்போ ஏற்கனவே ரெண்டு கூட்டணி கட்சிகள்கிட்ட சண்டை. இப்போ மோடி யார் பக்கம்? ஏற்கனவே மகாராஷ்டிராவில் அஜித் பவார் வந்து இன்னமும் வெயிட் பண்ணுறாங்கிறாரு. இன்னொரு பக்கம் ஜேடியு ரெண்டே ரெண்டு இருக்குது, அதுக்கு ஒரு மினிஸ்டர் தரீங்க, நாங்கள் ஏழு வச்சுருக்கோம், இணையமைச்சர் ஒன்றே ஒன்று தான் தரீங்க அப்படின்னு ஒரு பிரச்சனை. தொடர்ந்து இருபத்தோரு மணி நேரம் ஆகியும் இன்னைக்கு நிதியமைச்சரையோ டிஃபென்ஸ் மினிஸ்டரையோ போட முடியல. அதற்கு காரணம் நாடாளுமன்ற கூட்டுக்குழு வந்து இந்த முப்பது லட்சம் கோடி முப்பதாயிரம் கோடி ஏமாற்றிட்டாங்க, மோடி அமித்ஷா இவங்கெல்லாம் சொல்லி தான் பங்கு சந்தையில் மக்கள் பணத்தை போட்டாங்க, அதை சுட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு இப்போ கூட்டுக்குழு விசாரணை வேணும்னு ராகுல் காந்தி கேட்டார். அதனால் நிதியமைச்சராக நமக்கு வேண்டியப்பட்டவரை போடணுங்கிறதுல இன்றைக்கி வந்து மோடி உறுதியாக இருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நிதிஷ்குமாரால் பிரச்சனை, நாயுடுவால் பிரச்சனைன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம சொன்னோம், இவங்க ரெண்டு பேர் மட்டும் பிரச்சனை இல்லைங்க, ஆப்நாத்திலேருந்து சின்ன சின்ன கட்சி வரைக்கும் பிரச்சனை. சிராக் பாஸ்வான் உட்பட யார் எந்த நேரத்தில் மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி நடந்துருச்சா? நம்ம சொல்லும் போது அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னாங்க. ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஷிண்டே ஏழு வச்சிருக்காரு, அவருக்கு ஒரு இணையமைச்சர் கொடுக்குறீங்க. ஜேடியு, அதாவது பிஜேபி கிட்ட நீங்கள் முரண்பட்டால் பரவாயில்ல, பிஜேபி தலைமை அவங்களுக்கு ஆட்சி வேணும், உங்களை சமாளிக்கும். உங்களுக்கும் ஜேடியூ குமாரசாமி என்ன நினைப்பார்? ஷிண்டே ரொம்ப திமிரா இருக்காரு, தேவையில்லாம உத்தவ் தாக்கரேட்டருந்து வந்துட்டு இவர் வந்து நம்மளை டார்கெட் பண்ணுறாரு, அப்போ இவரை கவுக்க நம்ம என்ன வேலை பார்க்கலாம், யோசிப்பாரா யோசிக்க மாட்டாரா? அப்போ ரெண்டு கூட்டணி கட்சிகளுக்கிடையேயான சண்டை வந்து ரொம்ப ஆபத்தானது. நீங்கள் பிஜேபிகிட்ட சண்டை போட்டால் கூட சமாதானம் பரிசா ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஜேடியு ஷிண்டே சண்டை அப்படின்னு வரும்போது இப்போ பிரச்சனை. இப்போ மோடி அவர்கள் யார் பக்கம்? ஏன்னா கொஞ்ச நாளில் வந்து மகாராஷ்டிரா தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் ஷிண்டே ஏன் இதை பண்ணுறாரு? அப்போ எம்எல்ஏ சீட்டை அதிகம் கேட்பார். எம்எல்ஏ சீட்டை கொடுக்கலன்னா அவர் உத்தவிட்ட போயிட்டா சிக்கல், இல்லை ஆதரவு வாபஸ் வாங்கிட்டா சிக்கல். இப்படி பல கட்டமாக இருக்கும்போது இன்றைக்கி மறுபடியும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்க? நிர்மலா சீதாராமன் ஜெய்சங்கர்லாம் தேர்தலையே பங்கெடுக்காமல் அவங்களுக்கு நீங்கள் வந்து மினிஸ்டர் கொடுத்துட்டீங்க, வெயிலில் கஷ்டப்பட்ட தமிழிசைக்கு கொடுக்கல, அப்போ எல்முருகனுக்கு சின்ன துறையாக கொடுக்குறீங்க அப்படின்னு இப்போ செல்வ கேட்குறாரு. அப்போ காங்கிரஸ் என்ன ரூட்டில் போகுதுங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா கா எல்லா கட்சியும் அரசியல் தான் பண்ணுவோம், அதில் மாற்று கருத்து இல்லை. கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ என்ன நினைக்கும் தமிழிசை? நாங்கள் இவ்வளோ உழைச்சேன், ஜெய் அந்தம்மா கொடுத்துட்டாங்களே நிர்மலா சீதாராமனுக்கு, ஸ்மிருதி இரானி நான் நின்று தோத்தாங்க வெயிலில் மழையிலையும், இந்தம்மா வந்து ஈஸியாக பண்ணிட்டாங்களே, மோடிக்கு எவ்வளோ நாங்கள்லாம் முட்டு கொடுத்தோம், கடைசியாக நிர்மலா வந்துட்டாங்களே, நிர்மலா சொன்னது என்ன? காசு இல்லை என்கிட்ட நிற்க முடியல, இது ஒரு பதிலா? அப்போ இந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்படுது. இன்னொன்று, நிர்மலா சீதாராமன் அவர்களை முன்னிலைப்படுத்துவது எதற்காக? எந்த சமூகத்தை முன்னிலைப்படுத்துறீங்க? ஜெய்சங்கர் அவர்களுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படிங்கிற கேள்விகள் பல. அதாவது என்ன, பிஜேபி நம்ம தொடர்ந்து சொன்னோம், நீங்கள் அதிகாரத்துக்கு போக போக உள்ளே பிரச்சனை வரும். உள்ள பிரச்சனை வந்துருச்சா இது எப்படி பிஜேபி சமாளிக்க போகுது? இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் இலாக்கா வந்துடும்.
இலாக்கா வந்தோன்னே இன்னும் இன்னும் பிரச்சனை இருக்குது. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இதே மாதிரி தான் சுரேஷ் கோபி பதவி ஏற்றுட்டு போனார். பிஜேபி என்ன கணக்கு போடுறாங்க, எல்லாம் மோடிக்கு ஆதரவாளராக பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் மற்றவர்களை எந்த அளவுக்கு வந்து குறைக்கிறீர்களோ அதை விட பெரிய அளவுக்கு உங்களுக்கு எதிர்ப்பு இருக்கும். அதுதான் இன்னைக்கு காட்டுது. சரி, அடுத்து என்ன முடிவு எடுப்பாங்க? அஜித் பவார் வந்து அமைதியாக இருக்கன்ட்டார், அதாவது அமைதியாக இருக்குன்னா வெயிட் பண்ணுறேன்ட்டார் பிரபு பட்டேலுக்கு. ஷிண்டே இந்த மாதிரி சொல்லிட்டார். ஷிண்டேக்கு இப்போ மினிஸ்டர் கொடுக்கணும்னா யார்கிட்டருந்து எடுத்து கொடுப்பீங்க? யாரோ ஒரு பிஜேபிகிட்ட எடுத்து கொடுக்கணும். எப்படி கொடுக்க முடியும்? அது நல்ல துறையாக கேட்பாங்க. இப்போ இதை ஜேடியூக்கு அவங்க கேட்ட துறையை கேட்டால் ஷிண்டே கோச்சுக்குவார். அதாவது ஜேடியூக்கு நீங்கள் கொடுக்கலன்னா ஷிண்டே கோச்சிக்க மாட்டார். ஆனால் ஜேடியூக்கு கொடுக்கலன்னா ஜேடியூ என்ன பண்ணுவாங்கிறது மோடிக்கு தெரியும். ஜே ஜேடியூவை திருப்திப்படுத்தணும், நிதிஷ்குமாரை திருப்திப்படுத்தணும், நாயுடுவை திருப்திப்படுத்தணும். நாயுடு ஏற்கனவே கேட்டுட்ருக்காரு, புரந்தேஸ்வரியை சபாநாயகராக பொண்ணு. புரந்தேஸ்வரி யார்? நான் என்டிஆருடைய பொண்ணு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், புரந்தேஸ்வரியும் நாயுடு குடும்பம் மாதிரி தான். அதனால தான் நாயுடு ஓகேங்கிறாரு. புரந்தேஸ்வரியை சபாநாயகராக்குனா எந்த அளவுக்கு மோடிக்கு அவங்க லாயலாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. குடும்பங்கும் போது அந்த பக்கம் தான் போவாங்க. அப்போ நாயுடு பெரிய கேம் விளையாடுறாரு, சத்தமே இல்லாமல் நீ கேம் விளையாடுறது நாயுடு தான். ஏன்னா அவர் நினச்சதை பண்ணிட்டார். மெதுவாக எப்படி மோடி கிட்ட சில விஷயங்களை வாங்க முடியுங்கிற கலை அவருக்கு தெரியும். முதல்ல சிறப்பு அந்தஸ்து வாங்குவோம். நமக்கு இப்போ என்ன மோடிக்கிட்ட ஆதரவு கொடுத்துட்டாரு அப்படின்னு சிறுபான்மை மக்கள் கோவப்படக்கூடாது. பார்த்தீங்களா, நான் வந்தோன்னே சிறப்பு அந்தஸ்து கொடுக்க சொன்னால் இவ்வளோ பணம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி ஸ்டேட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணணுங்கிறது அவருடைய எண்ணம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை ஏற்கனவே சொன்னோம், நீங்கள் ஆட்சியில் இருந்தால் நிம்மதி போயிருந்து அதற்கேற்றவான நிகழ்வுகள் நடந்துட்டுருக்கா? நீங்கள் ஷிண்டே யாராவது இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்கன்னா நம்ம தொடர்ந்து சொன்னோம். நீங்கள் வேணால் பாருங்கள், ஷிண்டேலாம் நம்ப முடியாது. அவர் எப்போனாலும் ட்வீட் அடி. ஷிண்டேக்கு என்னங்க, அவருக்கு வந்து மினிஸ்டர் ஆகணும்னு ஆசையா, ஸ்டேட் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசையா? ஸ்டேட் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை. அப்போ என்ன பண்ணுவார் அவர்? கூடிய மட்டும் பிஜேபிக்கு டஃப் கொடுப்போம், அவங்க நம்மகிட்டருந்து அவர்கிட்ட வாங்க வேண்டியதை வாங்குவோம், எம்எல்ஏ சீட்டுக்கு அடி போடுவோம். எம்எல்ஏ சீட்டு கொடுக்கறனா ஷிண்டேட்ட இவர்கிட்ட போயிட வேண்டியது, உத்தவர்கிட்ட போயிட வேண்டியது. ஏன்னா நின்று தோக்கிறத விட அது யோசிப்பார்ல அவர். இன்னொன்று, அப்படியே பிஜேபி அதிக இப்போ நடந்ததில் கூட ஷிண்டே சிவசேனா உத்தவ் தாக்கரே தான் ஜெயிச்சார். ஏன் இதை சொல்கிறோம்னா, உத்தவ் தாக்கரேக்கு வில்லம்பு சின்னம் இல்லை, அவர் ஜெயிக்கிறாரு. ஆளுங்கட்சி மினிஸ்டராக இருக்கீங்க ஷிண்டே, அவர் கம்மியாக தோ தோக்குறாரு. அப்போ யார் யார் பக்கம் மக்கள் இருக்காங்க? இப்போ ஒரு சின்னத்தை இப்போ இப்போ எடப்பாடி பழனிசாமி சின்ன இருக்குதுங்க, ஓபிஎஸ் இல்லைங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் கட்சி வச்சிருக்காரு. ஆனால் அங்கே அப்படி இல்லை, உத்தவ்ட்ட கட்சி இருக்குது, ஷிண்டேட்ட அதிகாரம் இருக்குது. அதிகாரத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எவ்வளோ நாள் அதிகாரம் ஓடும்? இன்னொரு ஆறு மாதம். இப்போவே எல்லாம் பயப்பட மாட்டாங்க, ஆறு மாதத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஷிண்டேக்கும் குமாரசாமிக்கும் மோதம், ஷிண்டே இது நம்ம நிதிஷ்குமாருக்கும் சிராக் பாஸ்வானுக்கும் மோதம், இப்படி பலவித மோதல் நடியில் தத்தளித்து கொண்டிருக்கிறது பிஜேபி. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.